Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSCல பாலிட்டி பேஸ் பண்ணி நான் இப்போ கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாவது வந்துடும். நீங்கள் TNPSCல இப்போ ரெண்டு வருஷமா என்னென்ன எக்ஸாம் நடந்திருக்கோ அந்த எக்ஸாம் எல்லாம் பாருங்க. அதில் ஒரு கொஸ்டின் ஆகுது ஒரு பதவி கொடுத்து அந்த பதவியின் அதிகபட்ச வயது இல்லைன்னா குறைந்தபட்ச வயது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. குறிப்பா வந்து குடியரசுத் தலைவருக்கு, துணை குடியரசுத் தலைவருக்கு, பிரதமருக்கு அப்படி கேட்பாங்க. சரி, இப்ப வயசு மட்டும் கேட்டா பரவாயில்ல, அவங்களுடைய ஆர்டிக்கிளும் சேர்த்து கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். மிஸ் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கொடுத்துருக்காங்க TNPSCல இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் கண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ முதல் எடுத்த உடனே குடியரசுத் தலைவரின் குறைந்தபட்ச வயது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக 35 வயசு அவருக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அப்பதான் அவரால் குடியரசுத் தலைவர் தேர்தலே போட்டியிட முடியும். இந்த 35 வயசுங்கிறது யாருக்கு யாருக்கெல்லாம் பொதுவா வரும்? ஸோ கண்டிப்பா இது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து மேட்ச்ல இல்ல எங்கேயாவது ஸ்டேட்மெண்ட்ல வச்சு கேட்கலாம். ஸோ குடியரசுத் தலைவருக்கு 35 வயது, துணை குடியரசுத் தலைவருக்கு 35 வயது, கவர்னருக்கு ஆளுநருக்கு 35 வயது. இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 35 அப்படிங்கிறது காமன், 35 அப்படிங்கிறது காமனா இருக்கும். மற்ற யாருக்குமே வந்து 35 வராது. சரி, இப்ப இவங்களுடைய ஆர்டிகிள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொன்னா ஆர்டிகிள் 58 1 of B ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 58ங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஸ்டின் வந்து 58 அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் அப்படின்னா 58. அதே நேரத்துல துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொன்னா 66 of 3. கவர்னர் அப்படின்னு சொல்லும் போது ஆர்டிகிள் 157. இந்த மூணுமே கேட்பாங்க. 58, 66, 157. இவங்களுடைய வயசு எல்லாமே 35. சரி, அதிகபட்ச வயதுன்னு இதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதிகபட்ச வயதுன்னு கிடையாது, பட் குறைந்தபட்ச வயதுன்னு இருக்கு. சரி, அதிகபட்ச வயதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னா பேசிக்கா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு எக்ஸாம் எழுதி நம்ம போறோம். எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப TNPSC மாதிரியான எக்ஸாமுக்கு குரூப் 1 லெவல் பொதுவா எல்லாத்துக்குமே 21 வயசு, 21 கம்ப்ளீட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து போஸ்டிங் அதாவது அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லும்போது குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 39. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இருக்கும். நம்ம அந்த எக்ஸாம் பத்தி பார்க்க போறது இல்லை. ஆனா இந்த பதவிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, யூபிஎஸ்சிக்கான சேர்மன், TNPSCக்கான சேர்மன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடிக்கான சேர்மன், இவங்களுக்கு அதிகபட்ச வயது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அதே நேரத்துல அவங்க எல்லாமே ரெக்ரூட் ஆகி போறதுக்குன்னு குறைந்தபட்ச வயதுன்னு இருக்கும். மோஸ்ட்லி அதிகபட்ச வயது தான் கேட்பாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது இப்ப பொலிட்டிக்கலா இல்லாம நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடியதையும் பார்க்க போறோம். Okay, so before that MP ஆறதுக்கு இப்ப லோக்சபா தேர்தல் நடந்துச்சுல்ல, தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு எவ்வளவு வயசு ஆயிருக்கணும்? 18. அதுவும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதுவே எம்பியாக மாறுவதற்கு லோக்சபாவில் எம்பியா மாறுறதுக்கு 25 வயது குறைந்தபட்சம் முடிஞ்சிருக்கணும். அதிகபட்சம் எவ்வளவு வேணா இருக்கலாம். ஸோ இந்த அரசியல் பதவிகளுக்கெல்லாம் அதிகபட்சம்னு இல்லை, 100 வயசு ஆனாலும் குடியரசுத் தலைவர் ஆகலாம்.
100 வயது இருந்தாலும் எம்பியாக மாறலாம். ஆனால் குறைந்தபட்சம் 35. அதுவே ஒரு எம்எல்ஏக்குன்னு பார்க்கும்போது 25. நல்லா கவனிங்க, மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் அப்படின்னு சொன்னா 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் ஓட்டு போடக்கூடியவங்களுக்கான வயது 25. எம்பி எம்எல்ஏ இவங்களுக்கெல்லாம் 25 வயது பூர்த்தியா இருக்கணும். ஸோ எம்பிக்கான ஆர்டிகிள் வந்து ஆர்டிகிள் 84B. அதுவே எம்எல்ஏக்கான ஆர்டிகிள் 173B, 173B. So இப்ப நல்லா கவனிங்க, மறைமுக தேர்தல் மூலியமாக ராஜ்யசபா எம்பி நம்ம தமிழ்நாட்டுல இல்ல எம்எல்சி, பட் ஆனா வந்து சில மாநிலங்கள்ல இருக்கு. கர்நாடகா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல, அதே மாதிரி வந்து மத்திய பிரதேஷ் மற்றும் தமிழ்நாட்டுல வந்துருச்சு. ஆனா நடைமுறையில வரல. சட்ட ரீதியாக வந்திருக்கு, ஆனா நடைமுறையில வரல. இந்த ராஜ்யசபா எம்பி எப்படியோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே மேலவை கீழவைன்னு இருக்கும். அதுல அதாவது ஒரு சில மாநிலத்துல அது நடைமுறையில இருக்கு, ஆனா எல்லா மாநிலத்திலையும் கொண்டு வர்றதுக்கான அதிகாரம் உண்டு. ஓகே, ஆர்டிகிள் 169 படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இந்த எம்எல்சி அதாவது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு சொல்லுவாங்க. இந்த இதுக்கு குறைந்தபட்ச வயதும் ராஜ்யசபாவுக்கு குறைந்தபட்ச வயதும் 30. நல்லா கவனிங்க, எம்பின்னு வந்துட்டாலே ஆர்டிகிள் 84, எம்எல்ஏ எம்எல்சின்னு வந்துட்டாலே ஆர்டிகிள் 173. கொஸ்டின் கேட்கறாங்களா? ஸோ நீங்க பாத்துட்டீங்கல்ல. ஸோ இது அப்படியே ஒரு கொஸ்டினா வரும், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம அரசியல் ரீதியாக பார்த்துருக்கோம், ரைட்டா? ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரசியல்னா குறைந்தபட்ச வயதுன்னு இருக்கும், அதிகபட்சம்னு இருக்காது. கவர்மெண்ட் போஸ்டிங்ல எவ்வளவு வேணாலும் இருந்துக்கலாம். இதெல்லாம் கவர்மெண்ட் போஸ்டிங் சொல்றது இல்ல, சர்வீஸ் இல்லைன்னா அரசியல் சேவைன்னு முடிச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் நல்லா கவனிங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இவங்களுக்கான அதிகபட்ச வயது, இதை தாண்டி இவங்களால அந்த பதவியில் உட்கார முடியாது. ஓகேங்களா? ஸோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸா இருக்கணும்னா 65 வயது தாண்டக்கூடாது. அதே நேரத்துல ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கணும்னா 62 தாண்டக்கூடாது. ஓகே, ஸோ அப்போ குறைந்தபட்ச வயதுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த இடத்துல குறைந்தபட்ச வயதுன்னு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, இவங்க ஏற்கனவே ஒரு வக்கீலா இருந்து இதுக்குன்னு சில கிரைட்டீரியா இருக்கு. வக்கீலா இருந்து இந்திய குடிமகனாக இருந்து அப்படி ஒவ்வொரு கட்ட கட்டமா போய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா மாறுறாங்க. ஸோ அப்ப இதற்குன்னு பார்க்கும்போது குறைந்தபட்ச வயதுன்னு இருக்காது, அதிகபட்ச வயதுன்னு தான் இருக்கும். அதிகபட்ச நிர்ணய வயதுங்கிறது 65 சுப்ரீம் கோர்ட்டுக்கு, 62 வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு. ஓகே, சரி, இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கான ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்கப்பா. 65 வயது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கான ஆர்டிக்கிள் 124, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு வந்து 62, 217. இப்ப யூனியன் கமிஷன், அதாவது யூபிஎஸ்சின்னு சொல்லுவாங்கல்ல, எப்படி நம்ம வந்து TNPSC அப்படின்னு சொல்றோம், அந்த மாதிரி யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. So upper age limit of UPSC அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 316வது ஆர்டிக்கிள்ல, இது எல்லாத்துக்குமே ஸ்டேட் சர்வீஸ் கமிஷனா இருக்கட்டும், ஆர் வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இருக்கட்டும், ஆர்டிக்கிள் அப்படிங்கிறது மாறாது, 316 தான். ஆனா இதனுடைய அதிகபட்ச வயது அப்படிங்கிறது 65. ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 62. TNPSC ஒரு எக்ஸாம்பிளுக்காக இங்க கொடுத்துருக்கேன், அதே ஆர்டிகிள் தான், சேம் ஆர்டிகிள். இப்போ ஒரு கொஸ்டின், ஆல் இந்தியா சிவில் சர்வீஸுக்கான ஆர்டிகிள் என்ன தெரியுமா? இந்த 316 பக்கத்திலேயே இருக்கும். ஸோ தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து ராஜ் உள்ளாட்சி அப்படின்னு சொல்லும் போது பஞ்சாயத்து ராஜுக்கு மினிமம் ஏஜ், இங்க இருந்து திருப்பி அரசியல் வருது பாருங்க. ஓகே, இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அரசியலுக்குள்ள நம்ம வர்றோம். லோக்கல் பாடி, லோக்கல் பாடின்னு சொல்லும் போது 21 கண்டிப்பாக பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். எங்க போட்டி போடுறவங்களுக்கு. ஓகே, பஞ்சாயத்து ராஜ்ல 21. அதுவே வந்து பாத்தீங்கன்னா முனிசிபாலிட்டிஸுக்கு 21. ஆர்டிக்கிள் 243F municipality அப்படின்னு சொல்லும்போது 243V. ஓகே, கொஸ்டின் நிறைய கேட்டிருப்பாங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃபேக்டரியில போய் வேலை பார்க்கணும், ஒரு இடத்துல வேலை பார்க்கணும்னா இந்த வயசு வரைக்கும் வேலை பார்க்கவே முடியாது. 14 வயசுக்கு வரைக்கும் வேலை பார்க்க முடியாது. 14 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஓகேயா? ஸோ ஆக்சுவலா வந்து 14 வயதுக்கு மேல. ஓகேயா? ஸோ 15 வயதிற்கு மேலதான், 14 முடிஞ்சிருக்கணும். 14 முடிஞ்சிருச்சுனாலே 15ன்னு அர்த்தம். 15 நடந்துகிட்டு இருக்கணும்ப்பா. ஓகே, புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ மினிமம் கம்ப்ளீட் ஏஜ் அப்படின்னு சொல்லும் போது இங்க வந்து 14, இதுக்கான ஆர்டிகிள் 24. நீங்க ஆர்டிகிள் 24 போய் பாருங்க, கொடுத்துருப்பாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல அடிப்படை உரிமைகள்ல கொடுக்கப்பட்டிருக்கும். சரி, ஒரு குறைந்தபட்ச வாக்காளருடைய வயது இந்த தடவை எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இளம் வாக்காளர், முதல் முறை வாக்காளர்னு நீங்க பார்த்திருப்பீங்க. 18 வயசு முடிஞ்சிருந்தா நீங்க லோக்கல் பாடியில இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் வரைக்கும் ஒரே ஏஜ் தான், 18 முடிஞ்சிருந்தா ஓட் போடலாம். இதுக்கான ஆர்டிக்கிள் கொஸ்டின் கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த கேள்வி கண்டிப்பா குரூப் 4, குரூப் 1, குரூப் 2ல இந்த வருஷம் கேட்பாங்கப்பா. 326. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்விங்கிறது அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ ஆர்டிக்கிள் 21A எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்தியர்களுக்கும் பொருந்தும், வெளிநாட்டவர்களுக்கும் பொருந்தும். இதனுடைய வயது அப்படிங்கிறது 6 முதல் 14 வரை, இருந்து 14. நல்லா கவனிங்க, இந்த இதுக்கு தான் சொல்றாங்க. இதன் பேர்ல தான் right to free and compulsory education RTE அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 6 to 14 தான் வந்து வரும். ரைட். சரி, இப்போ இதே எஜுகேஷன் சம்பந்தமான ஆர்டிகல்ஸ் வந்து டிபிஎஸ்பி அப்படிங்கிறதுலையும் இருக்கு, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா வரும், புதுசாக சேர்த்ததுல. அதுக்கெல்லாம் வயது என்ன தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆர்டிகல் 21A எந்த அமெண்ட்மெண்ட்ல வந்துச்சுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பியில் இருக்கக்கூடியதும் கேட்பாங்க எந்த அமெண்ட்மெண்ட்லன்னு சொல்லிட்டு. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வந்ததையும் அமெண்ட்மெண்ட்ல வந்தது எந்த அமெண்ட்மெண்ட்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே ரிப்பீட் கொஸ்டின் கண்டிப்பாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Jai.